ஆண்டவர் உன்னை ரொம்ப நேசிக்கிறார். நீ ரொம்ப நல்ல பிள்ளை, நீ ரொம்ப நல்ல பையன், நீ அப்படி கெட்டவெல்லாம் கிடையாது, நீ யாருக்கும் தீமையே நினைக்காத ஒரு ஆளு. நிறைய பேர் நீயா நீயான்னு கேட்கிற நாள் வரப்போகுது. அதுக்கு முன்னாடி தான் இந்த ஊழியக்காரனை பலிபீடத்துல கொண்டு வந்து நிறுத்தி கர்த்தர் பேசிட்டு இருக்கிறாரு. அந்த வார்த்தைக்கு நீ செவி கொடுப்பாயானால் உன்னை காப்பாத்தணும்னு இத்தனை முயற்சி எடுக்கிற ஆண்டவர் உன்னை எப்படி கைவிடுவாரு? கைவிட மாட்டாரு. கையை மேல உயர்த்தி ஏசப்பாட்ட சொல்லுங்க, ஏசப்பா நீங்க என் மேல வச்சிருக்கிற அன்பு. அவன் யாருன்னு உனக்கு முன்னாடி ஒரு டைம் ரெண்டு டைம் இல்ல, நிறைய டைம் காமிச்சிட்டே இருக்கிறாரு. தங்கச்சி, தம்பி, அவ யார் அப்படின்றத உனக்கு காமிச்சிட்டே இருக்கிறாரு. உன் பலம் மொத்தத்தையும் உறிஞ்சு, உன்னுடைய டைம் மொத்தத்தையும் உறிஞ்சு, உன்னை சக்கையா பிழிஞ்சு போடுறதுக்கு பிசாச அனுப்புன தூதன் தான் உன் ஃப்ரெண்டு. பிசாச அனுப்புன தூதன் தான் அந்த லேடி. கர்த்தர் சொல்றாரு, உன்னை அதுல இருந்து காப்பாத்துறதுக்கு நான் எத்தனை முயற்சி எடுத்துட்டு இருக்கேன் தெரியுமா? இன்னைக்கு கூட உன்னை ஒரே ஒருத்தனை காப்பாத்தணுன்றதுக்காக தான் இத்தனை பேரை கர்த்தர் இந்த இடத்துல கொண்டு வந்திருக்கிறாரு. நீ கொஞ்சம் வாய்ப்பு கொடுப்பாயானால் கர்த்தர் சொல்றார், உன்னை மீண்டும் நான் தூக்கி எடுப்பேன். மண்ணுக்காக ஆசைப்படுறப்பா, நீ மண்ணுக்காக ஆசைப்படுறப்பா, ஆனா உன்னை படைச்ச தெய்வம் உனக்கு மாணிக்கத்தையே கொடுக்கிறதுக்கு அவர் ஆயத்தமா இருக்கிறாரு. அவருடைய கையில ஒரு பெரிய மாணிக்கம் இருக்குது. நீ மிஸ் பண்ணிருவ, நீ மிஸ் பண்ணிருவ. அதுக்காக தான் இந்த பலிபீடத்துல அழுதுட்டே பிரசங்கம் பண்ற. நான் நீ நம்புறேன்னா கையை மேல உயர்த்தி வேற ஒண்ணுமே கேட்க வேண்டாம். ஆண்டவரே, நீர் எனக்கு கொடுக்கிற அந்த வாய்ப்பை நான் கண்டுபிடிக்கக்கூடிய கிருபை தாருன்னு மட்டும் கேளு.